இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்காக எங்களுடைய நியமன குழு ஒன்றை சென்ற மத்திய செயற்குழு கூட்டத்திலே சனிக்கிழமை சென்ற சனிக்கிழமை நடந்த கூட்டத்திலே பதினோரு பேர் கொண்ட நியமனக்குழு ஒன்றை நியமித்திருக்கிறோம். அந்த நியமனக்குழு இன்னும் இரண்டு மூன்று நாட்களிலே கூடி வடக்கு கிழக்கிலே நாங்கள் போட்டியிடுகிற அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலேயும் யார் யாரை எங்களுடைய வேட்பாளர்களாக நிறுத்தப் போகிறோம் என்கின்ற முடிவுகளை நாங்கள் எடுப்போம். தேவை ஏற்பட்டால் அதற்கு பிறகும் ஒரு கூட்டத்தை கூட்டி இறுதி முடிவுகளை நாங்கள் எடுப்போம். வடக்குக்கு கிழக்குக்கு வெளியேயும் போட்டியிடுவதா இல்லையா என்கின்ற தீர்மானமும் எங்களுடைய முதலாவது கூட்டத்திலே நாங்கள் எடுப்போம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெயரிலேயும் சின்னத்திலேயும் நாங்கள் போட்டியிடுகிறோம் என்கின்ற முடிவை எடுத்திருக்கிறோம். திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திலேயும் அம்பாறை தேர்தல் மாவட்டத்திலேயும் தமிழ் பிரதிநிதித்துவம் ஒரு உறுப்பினர் ஒரு மாவட்டத்திலே ஒரு உறுப்பினர் மட்டுமே வருவதற்கான சாத்தியம் இருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அந்த இரண்டு மாவட்டங்களிலேயும் மட்டும் வேறென்ன விதமாக மற்றவர்களோடு ஒரு இணக்கப்பாட்டை எய்தி அவர்களுடைய வேட்பாளர்களையும் எங்களுடைய வேட்பாளர்கள் பட்டியலிலே சேர்த்து போட்டியிடுவதை பற்றி அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தடவை மிக விசேடமாக நாட்டிலே ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. பழையவர்கள் பழைய முகங்கள் தொடர்ச்சியாக இருப்பதை மக்கள் விரும்பவில்லை. புதியவர்கள் வர வேண்டும், இளையவர்கள் வர வேண்டும், படித்தவர்கள் வர வேண்டும், ஆற்றல் உள்ளவர்கள் வர வேண்டும், மொழி ஆற்றல் உள்ளவர்கள், இரண்டு சமூகங்களோடும் பேசக்கூடியவர்கள் என்றெல்லாம் பலவிதமான எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. இவற்றை எல்லாம் ஆராய்ந்து எங்களுடைய கட்சி கூட்டத்திலேயும் நாங்கள் ஒரு விடயத்தை வலியுறுத்தி இருக்கிறோம். புதியவர்களுக்கு, இளையவர்களுக்கு, ஆற்றல் உள்ளவர்களுக்கு, விசேடமாக பெண்களுக்கு பெண் பிரதிநிதித்துவம் ஏற்படுகிற வகையிலே எங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறோம். அதற்கமைய எங்களுடைய நியமன குழு சரியான விதத்திலே மக்கள் எதிர்பார்க்கிற விதமாக புதுமுகங்களை, ஆற்றல் உள்ளவர்களை இளைஞர் யோதிகளை நாங்கள் நிச்சயமாக மக்கள் முன்பாக நிறுத்துவோம். மக்களுடைய நம்பிக்கையை அது பெருவாரியாக பெற்றுக் கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், அதே போன்று அம்பாறை, திருகோணமலை மாவட்டங்களில் உங்களோட கட்சி சின்னத்திங்கள் கேட்க ஐடியாவா இல்லாட்டி வேறு கட்சியோட இணைந்து எப்படி அந்த?
எங்களுடைய கட்சியுடைய பெயர்லையும் சின்னத்திலேயும் கேட்பதாக தான் நாம் முடிவு செய்திருக்கிறோம். ஆனால் அம்பாறையிலேயும் திருகோணமலையிலேயும் எங்களுடைய கட்சி சின்னத்திலே போட்டியிடுகிற வேட்பாளர் பட்டியலிலே மற்ற தமிழ் கட்சிகளையும் உள்வாங்கிக் கொள்வது என்ற நோக்கத்திலே தான் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம்.
அதே போன்று சார், அந்த என்பிபி கட்சியோட ஏதாச்சும் பேச்சு நடைபெற்றிருக்கா இது வரைக்கும்?
தேசிய மக்கள் சக்தியோடு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பதாக பேச்சுவார்த்தை எதுவும் நாங்கள் செய்யவில்லை. பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்றும் எங்களுக்கு தெரிந்த பிறகு ஆட்சி அமைக்கிறவர்களோடு நாங்கள் நிச்சயமாக பேச்சுவார்த்தை நடத்துவோம். எங்களுக்கு கிடைக்கிற ஆசனங்களையும் அவர்களுக்கு கிடைக்கிற ஆசனங்களையும் நாங்கள் அவதானித்து அதற்கேற்றவாறு நாங்கள் எங்களுடைய பேச்சுவார்த்தைகளை நடத்துவோம். சரியான முயற்சிகளை எடுக்கிற அரசாங்கத்துக்கு அந்த சரியான ஒவ்வொரு முயற்சிக்கும் எங்களுடைய முழு ஆதரவையும் கொடுப்போம். அதே வேளையிலே எங்களுடைய மக்களுடைய தீர்க்க முடியாமல் இருக்கிற தீர்க்காமல் தீர்க்கப்படாமல் இருக்கிற பல பிரச்சனைகளுக்கான தீர்வு சம்பந்தமாக நாங்கள் அந்த அரசாங்கத்தோடு மிகவும் நெருக்கமாக அல்லது மிகவும் ஆணித்தரமாக எங்களுடைய நிலைப்பாட்டை கூறி அதற்கான விடைகளை பெறுவதற்கு முயற்சி செய்வோம்.
அதே போன்று அண்மையில் பேசப்பட்டுச்சு உங்களுக்கு நீதி அமைச்சர் பதவி கொடுக்க போகிறாங்கன்று. அதே போல் எதிர்வரும் கா புதிய அரசாங்கத்திலும் நீங்கள் எதிர்கட்சியால் இருப்பீங்களா இல்லை ஆளுங்கட்சியில் சேருவீங்களா அப்படின்னு தெரியாது.
அரசாங்கத்தோடு சேர்வதா இல்லையா என்பது பற்றி பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் நாங்கள் முடிவெடுக்க முடியும். ஆகையினாலே என்ன தேவைக்காக அப்படியான ஒரு முயற்சியை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்குவதற்கான முயற்சி எடுக்கப்படும் என்று நேற்றைக்கு அமைச்சரவை பேச்சாளர் சொல்லியிருக்கிறார். புதிய அரசியலமைப்பு உருவாக்க பணிகளிலே நாங்கள் மிகவும் ஈடுபாடு உடையவர்கள். அதிலே எனக்கு பலத்த ஈடுபாடு இருந்திருக்கிறது. ஆகையினாலே நாட்டுக்கு ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாகிறது என்று சொன்னால் அதிலே எங்களுடைய ஈடுபாடு நிச்சயமாக மிகவும் ஆழமாக இருக்க வேண்டும். நாங்கள் அதிலிருந்து விலகி இருக்க முடியாது. அப்படியான சந்தர்ப்பங்களிலே என்ன விதமாக அந்த ஈடுபாட்டை நாங்கள் உறுதி செய்யலாம், எங்களுடைய மக்களுடைய அரசியல் உரிமைகளை எவ்வாறு நாங்கள் அதிலே பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அவதானித்து நாங்கள் அந்த முடிவுகளை அந்தந்த வேளைகளிலே எடுப்போம்.
அதே போன்று விவசாயிகளுக்கு இப்போ பெரும்போக்குவரத்து காத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அரசாங்கம் அறிவிச்சிட்டு போகிற தாரம் அப்படின்னு இதை வந்து நம்மளோட தேர்தல் ஆணையாளர் தடுத்து நிற்கிறார். அது சம்பந்தமாக உங்களோட கருத்து என்ன சொல்றீங்க?
தேர்தல் ஆணைக்குழு ஒரு தேர்தல் நேரத்திலே இப்படியான நலன்களை மக்களுக்கு கொடுத்து வாக்குகளை பெறுவது முறையற்றது என்று அதை நிறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இந்த பெரும்போகம் என்று இப்பொழுது வருகிறது. இதெல்லாம் ஒரு காலத்துக்கு காலம் தான் நடக்கும். தேர்தல் இருக்கிற காரணத்தினாலே அந்த போகம் பிற்போடப்படாது. காலத்துக்கு சூழ்நிலைக்கு சுற்றாடலுக்கு இங்கே தேர்தல் நடப்பது தெரியாது. ஆகையினாலே மக்களுக்கு தேவையான நேரத்திலே அதை பெற்றுக் கொடுப்பது அத்தியாவசியம். தேர்தல் ஆணைக்குழுவும் இந்த வேளையிலே தேர்தல் என்றொன்று இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் அதைவிட முக்கியமாக மக்களுடைய உணவு உற்பத்தி, அவர்களுடைய வாழ்க்கை சம்பந்தமான விடயம் இது. ஆகையினாலே தேர்தல் என்பதை கவனிக்காமல் அந்தந்த வேளையிலே அவர்களுக்கு அந்த உரங்களை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கையை தேர்தல் ஆணைக்குழு அனுமதிக்க வேண்டும்.
அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் சலுகைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று திட்டம் கொண்டிருக்காங்க. அது சம்பந்தம் உங்களோட கருத்து என்ன சொல்றீங்க?
நிச்சயமாக குறைக்கப்பட வேண்டும். மக்கள் சேவைக்காக வருகிறவர்களுக்கு மிக அதிகமான சலுகைகள் இதுகாலை வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அந்த சலுகைகள் குறைக்கப்படுவதற்கு எங்களுடைய ஆதரவு பூரணமானதாக இருக்கும். விசேடமாக ஒரு பொருளாதார நெருக்கடிக்குள்ளே நாடு சிக்கி மூன்று வேளை அல்லது இரண்டு வேளை சாப்பாடு கூட கிடைக்காமல் இருக்கிற ஒரு சூழ்நிலையிலே மக்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய பிரதிநிதிகளுக்கு இத்தனை சலுகைகள் அத்தியாவசியம் என்று நான் சொல்லக்கூடாது, அது தேவையற்றது. ஆகையினாலே தேவைக்கு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிற சலுகைகள் குறைக்கிற போது அதற்கு நாங்கள் எங்களுடைய முழு ஆதரவையும் கொடுப்போம்.
அதே போன்று Colombo மாவட்டத்திலும் உங்களோட வேட்பாளர் போட்டியிட வைக்கிறீங்களா அப்படின்னு தெரியாது.
அதை குறித்து நாங்கள் இன்னும் சரியான முடிவெடுக்கவில்லை. அதை குறித்து எங்களுடைய மத்திய செயற்குழுவிலே பேசப்பட்டிருக்கிறது. எங்களுடைய நியமன குழு கூடுகிற போது அது சம்பந்தமான முடிவை நாங்கள் எடுப்போம்.
அதே போன்று நேற்று நாளில் சிறிதரன் ஐயா அவர்கள் இந்தியா ஐக்கிய சந்திச்சிருக்காங்க. அது நம்ம கருத்து எப்படி?
இந்திய உயர்ஸ்தானிகரை கட்சிகள்
சரி, மன்னிக்கணும், ஜனாதிபதி அவர்கள் சந்திச்சிருக்காங்க, ஜனாதிபதி அவர்கள், மன்னிக்கணும்.
ஜனாதிபதி அவர்கள்.
ஜனாதிபதியை சந்தித்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்து செல்வதற்காக தான் அவரை சந்திப்பதாகத்தான் சொல்லியிருக்கிறார்.
இன்னும் ஒரு கேள்வி. இப்போ அந்த மக்களிடையே அதிகமாக பேசப்படுறது வந்து பார் லைசன்ஸ் சம்மந்தமா, அது சம்மந்தமா உங்களோட கருத்து?
இது மிகவும் மோசமான ஒரு விடயம். மக்கள் சேவைக்காக சென்ற மக்கள் பிரதிநிதிகள் இப்படியாக பாபமிட் எடுத்து கொடுத்து அதன் மூலம் பணம் சம்பாதித்து இருப்பது இப்பொழுது வெளிவரத் தொடங்கி இருக்கிறது. அந்த பட்டியலை அரசாங்கம் உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது எந்தெந்த அரசியல்வாதிகள் சிபார்சு செய்து இந்த அதிகூடிய எண்ணிக்கையான சாராய கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். தேர்தலுக்கு முன்பதாக அது தெரிய வந்தால்தான் அப்படியானவர்களை விலக்கி வைக்கலாம். இது ஒரு சமூக விரோத செயற்பாடு.
நாட்டிலே மது போதை சம்பந்தமாக பாரிய ஒரு பிரச்சனை எழுந்திருக்கிறது சமூக மட்டத்திலே. இளையவர்களுக்கு இதனாலே பாரிய பாதிப்பு இருக்கிறது. ஆகவே அப்படியான சூழ்நிலையிலேயும் இந்த மதுபான சாலைகளை அதிகரிக்கிற செயற்பாட்டிலே ஈடுபட்டவர்கள், இரகசியமாக ஈடுபட்டவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அவர்களுடைய பெயர்கள் தெரிய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதை தங்களுக்கு பணத்துக்கு ஆதாயமாகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனை இந்த ஒவ்வொரு பாபமீட்டையும் அவர்கள் விற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும் எட்டியிருக்கிறது. ஆகையினாலே அரசாங்கத்திடத்திலே ஒரு கோரிக்கை, வெகு விரைவிலே இந்த அரசியல்வாதிகள் யார், எப்படியாக இந்த சிபாரிசுகளை கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற விவரங்களை நாடறிய வெளிப்படுத்த வேண்டும்.